அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அத்துணைக்கும் வழிகாட்டினார்கள் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். நோயாளியின் நலன் விசாரிக்கும் போது கைஃப தஜிதுக்க, நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நோயாளியை நலன் விசாரிக்கும் போது அவங்க நோயாளியினுடைய நெற்றியின் மீது அல்லது நாடியின் மீது கையை வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, ஏதாவது சாப்பிடுகிறீர்களா அப்படின்னு. அவங்க எதுவும் சாப்பிட்றேன்னு சொன்னா அதை வாங்கி அவர்களுக்கு கொடுப்பார்கள். நோயாளி எதை கேட்கிறாரோ அதை கொடுங்கள்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மேலும் நோயாளிகிட்ட உட்கார்ந்து லா பஅஸ தஹூருன் இன்ஷா அல்லாஹ், கவலைப்படாதீங்க, பரவாயில்ல, இன்ஷா அல்லாஹ் நோய் ஷிஃபாவாகிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நோயாளியினுடைய நெற்றியிலோ அல்லது வலியுள்ள இடத்திலோ கை வைத்து அல்லாஹும்ம அத்ஹிபில் பஅஸ, இறைவா இந்த நோயை நீக்கிவிடு, ரப்பன் நாசி இஷ்ஃபீஹி அன்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக லா யுகாதிரு சகமா. அல்லாஹும்ம அத்ஹிபில் பஅஸ, இறைவா நோயை நீக்கிவிடு, ரப்பன் நாஸ் மக்களின் ரப்பே, இஷ்ஃபீஹி இதை இவருக்கு நீ நிவாரணம் கொடு, வ அன்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக்க, உன்னுடைய நிவாரணத்தை தவிர வேறு நிவாரணம் இல்லை, நீயே ஷிஃபா அளிப்பவன், நீயே நிவாரணம் அளிப்பவன், லா யுகாதிரு சகமா, அந்த நிவாரணம் எந்த நோயையும் விட்டு வைக்காது, நீக்கிரும் அப்படின்னு சொல்லி துவா செய்வாங்க. எனவே நோயாளியை சந்திக்கும் போது இதை பின்பற்றி சுன்னத்தை நிறைவேற்றி மாநபியின் ஜன்னத்தில் இருப்பதற்கு அல்லாஹ் அருள் புரியட்டும்.